ஒரு ஊரில் ஒரு குயவனும் ஒரு வைரம் தீட்டுபவனும் அருகருகே வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் தம் தம் தொழிலில் சிறந்தவர்கள். அவர்கள் செய்யும் பொருட்களை பல ஊர்களில் உள்ள மக்கள் விரும்பி வந்து வாங்கி சென்றனர். குயவனிடம் வைரம் தீட்டுபவன், ஒரு நாள் எப்படி இருக்கிறாய், உன் வேலை எப்படி போகிறது என்று கேட்டான். குயவன், அட போப்பா, எனக்கு களிமண்ல வேலை, நாளெல்லாம் சகதியை மேலே அப்பிக்கிட்டு கையெல்லாம் அழுக்காக்கிட்டு வேலை செய்ய வேண்டியிருக்கு. உன்னை போல வெள்ளையும் சொல்லையுமா இருக்க முடியுதா, அலுப்பு தட்டுது போ என்று கொட்டாவி விட்டான். அதற்கு வைர வியாபாரி சொன்னான், உனக்கு என்ன தெரியும் என் வேலையை பற்றி, நாளெல்லாம் வைரத்தை தீட்டுறேன் என்று எத்தனை முறை நான் என் கையை அறுத்து இரத்த காயப்படுத்தி கொள்கிறேன் தெரியுமா உனக்கு? உன் வேலையில் இந்த ஆபத்தெல்லாம் கிடையாதே. வேலை செய்யுது கையெல்லாம் புண்ணாகி போனது தான் மிச்சம். இன்று நாள் முழுவதும் இந்த வேலையைத்தான் ஆபத்து என்று தெரிந்தே செய்ய வேண்டும் என்று அழுத்து கொண்டே புண்ணாகி போன தன் கையை காட்டினான். எல்லோருக்கும் அவரவர் வேலையில் மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சியான வேலைத்தான் எது என்று இருவரும் சிந்தித்தார்கள். அவர்களுக்கு எதுவும் பிடிபடவில்லை. ஊரில் எல்லோரும் மதித்து நடக்கும் சிந்தனையில் சிறந்த பெரியவர் ஒருவர் இருந்தார். இருவரும் அவரிடம் சென்று, ஐயா, எங்கள் வேலையில் அலுப்பும் ஆபத்தும் தான் தெரிகிறது. எப்போதும் மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய வேலை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். பெரியவர் புன்னகைத்து கொண்டே, உங்கள் இருவருக்கும் நீங்கள் செய்வதை தவிர வேறு வேலை ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். அவர்கள் தம் தம் வேலைகளை மட்டுமே தமக்கு செய்ய தெரியும் என்று பதில் கூறினார்கள். உலகிலே மண்பாண்டங்களும் தீட்டிய வைரங்களும் இயற்கையாகவே கிடைத்தால் என்ன நடக்கும் என்று அவர்களிடம் கேட்டார். எங்கள் வேலைக்கே மதிப்பில்லாமல் போய்விடும் பயத்துடன் பதில் சொன்னார்கள். அப்படியானால் உங்கள் வேலைக்கு என்ன மதிப்பு? பெரியவர் கேட்டார். களிமண்ணை பாண்டமாக உருவாக்குவதும் இயற்கையில் கிடைக்கும் வைரத்தை மின்னல் போல் பளபளக்க செய்வதும் தான் என்று இருவரும் சொன்னார்கள். உலகில் குறைகள் இருப்பதால் தான் உங்கள் இருவருக்கும் வேலை இருக்கிறது. அந்த குறைகளை நிறை செய்யும் திறமை உங்களுக்கு இருப்பதால் உங்களை மக்கள் மதிக்கிறார்கள். அந்த திறமை மற்றவர்களை விட உங்களுக்கு அதிகமாக இருப்பதனால் தான் உங்களை தேடி வருகிறார்கள். நீங்கள் அதை பெரிதாக நினைக்காமல் குறைகளால் ஏற்படும் வருத்தங்களை பெரிதாக நினைக்கிறீர்கள். மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியின்மையும் உங்கள் நோக்கிலேயே இருக்கிறது, செய்யும் வேலையில் இல்லை. குறைகளை அவற்றை நிறை செய்யும் வாய்ப்பாக பார்ப்பவன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். குறையை அதில் உள்ள சிரமங்களாக பார்ப்பவன் வருத்தத்துடன் இருக்கிறான் என்று முடித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.